வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் தேர்தல் முடிவுக்கு பிறகு அதிமுகவின் கூட்டணியில் ஏற்படும் புதிய சிக்கல், இதை பற்றி தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் ஆரம்பித்ததுக்கு பிறகு எல்லா கட்சிகளும் கூட்டணி அமைக்க தீவிரமாக இருந்தார்கள். திராவிட முற்போக்கு கழகமாக இருக்கக்கூடிய தேசிய முற்போக்கு திராவிட கழகமாக இருக்கக்கூடிய தேமுதிக, பாமக அண்ட் விசிக, அதன் பிறகு இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக, பாஜக, காங்கிரஸ் என பல கட்சிகள் வந்து தீவிரமாக இருந்த நிலைமையில அடுத்தடுத்து அவங்க கூட்டணியை ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளுடைய தேமுதிகவும் வந்து பாஜகவுடன் கூட்டணி அமைக்கலாம் அப்படி இப்படின்னு இருந்தாங்க. அங்கே பேச்சுவார்த்தை சரியாக ஒத்து வரலை, ஓகேங்களா. அவங்க கேட்டதெல்லாம் அவங்க கிடைக்கலனால சரி திமுகவுடன் போகலான்னு தான் பிளான் இருந்தது. அங்கே போனால் கொஞ்சம் நமக்கு அப்படி இப்படி போகும் அப்படின்றனால கடைசியாக ஒரு வழியாக வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வேணாம் அப்படின்னு முடிவெடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற பக்கம் போகும், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான சீட்டுகள் கிடைக்கும் அப்படின்றனால சரி போனாங்க. அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெரும் விதத்தில் அவர்களுக்கான ஆதரவு கிடைச்சிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைத்திருக்கு. ஆனாலும் இருந்தாலும் கூட தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் வந்து செயல்பாடுகள் தீவிரமாக இருந்து கொண்டிருக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்பொழுது வந்து அவங்களுடைய தேர்தல் முடிவுகள் எந்த அளவிற்கு இருக்குது, சதவீதம் வந்து பெரும்பான்மையாக நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் அவர்கள், ஓகேங்களா, பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய தலைவர் அவர் தனி பெரும்பான்மையாக செயல்பட்டிருந்தாலே பெரும்பான்மையாக அவர் இருக்கும் முதல் வாக்கு சதவீதம் அதிகமாகவே இருந்துச்சு குறிப்பிட்ட தொகுதிகள்லாம். இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அவர் இறந்து இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பல நாட்கள் ஆகியிருந்தாலும் கூட அவருக்கான ஆதரவு என்பது குறையாது, ஓகேங்களா. ஆனால் நம்மளுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா பிரேமலதா அவர்கள் தற்பொழுது ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. ஓகே, என்னன்னா கூட்டணியில் பெரும்பான்மையான சீட்டுக்களை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எம்பியை வந்து தேர்ந்தெடுத்து நம்ம வந்து அனுப்பணும் அப்படின்றதுல இருக்காங்க. அதில் வந்து அதிமுக சதவீத வாக்குகள் வந்து தேசிய முற்போக்குக்கு வருமா, இல்லை தேசிய முற்போக்கு கழக வாக்குகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அதிமுகவுக்கு வருமா அப்படின்றது குறிப்பிட்ட தொகுதிகளை சொல்லலாம், ஓகேங்களா. ஆனால் மற்ற தொகுதிகள், ஓகேங்களா, அந்த முக்கியமான தொகுதிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருந்தாலும் கூட மற்ற தொகுதிகளில் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் ஆதரவு என்பது அப்படியும் போகலாம் இப்படியும் போகலாம். அதாவது இழுபறி என்ற ஸ்டேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதிமுக என்பது மிகவும் ஒரு பின்னடைவை சந்திக்கும். அப்படி சந்திச்சா இதுக்கப்புறம் வந்து கூட்டணி என்பது தேமுதிக வந்து பார்த்திங்கன்னா வைக்க வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி தான் பேச்சுக்கள் இருக்கிறது. ஸோ இதனால் கூட்டணி, அதாவது தேர்தல் முடிவுக்கு பிறகு முடிவுக்கு முன்னாடியே வந்து பல விதமான முடிவுகளை எடுத்து தேமுதிக வந்து அவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா விலகுவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை கிடைக்கலன்னா அது வேற ஏதாவது கட்சியுடன் கூட்டணி அமைத்தா கிடைக்குமா அப்படின்றது தான் வந்து எந்த ஒரு கூட்டணி கட்சியாக இருந்தாலும் யோசிப்பாங்க. அதே தான் தேமுதிகவும் யோசிக்கும் கட்சி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா பெரும்பான்மை என்பது அங்கே வந்து இருந்தவர் விஜயகாந்த், அவர் இல்லாதனால கொஞ்சம் கட்சி வந்து அப்படி இப்படி போய் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு வரும் அப்படின்றது தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.